இந்த புதிய காலை நேரத்திலே சத்தியவசன நேயர்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து நாங்கள் முக்கியமான காரியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். கர்த்தர் எங்களை ஒரு வித்தியாசமான வாழ்க்கை வாழும்படியாக அழைத்திருக்கிறார். அநேகமாக உலகத்திலே இப்படியாக சொல்லுவார்கள், எது பண்ணாலும் பரவாயில்ல, பொய் சொல்லி சரி பிரச்சனை இல்லை, யாரும் அதை பார்க்க போகிறது இல்லை, இப்படியாச்சும் எங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணுமா இருந்தால் நாங்கள் ஒரு பொய் சொல்லி சரி அதை செய்கிறதுல தப்பே இல்லை, இப்படி சொல்லுகிறதான காரியங்களை நீங்கள் உங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே, ஏன் வீடுகளிலே கூட பல இடங்களிலே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கிற நேரத்திலே தேவன் தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிற இடம், நமக்கு ஒரு காரியம் கற்றுக் கொடுக்கிற இடம் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. ஆண்டவரை விசுவாசிக்கிற, அவரை பின்பற்றுகிற, அவருடைய வார்த்தையை கேட்க வாஞ்சியா இந்த நேரத்திலே தொலைக்காட்சி முன்பதாக அமர்ந்திருக்கிற நாங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், தேவனுடைய வார்த்தையில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு உண்மைத்துவமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். சில நேரங்களில் எங்களை வீடுகளிலே கூட சில பெற்றார் கூட செய்கிற ஒரு காரியம்தான், வாசலிலே ஒருவர் வந்து நிற்பார், எங்கே அப்பா என்று அம்மா என்று கேட்டால் உள்ளுக்கிருந்தே சில பெற்றோர்கள் சொல்லுவார்கள், பிள்ளை இடத்திலே சைகை காட்டுவார்கள், நான் இல்லை என்று சொல்லுங்க. அன்பானவர்களே, இப்படியான காரியத்திலே இருந்து விலகி வாழும்படியாக கர்த்தர் தாமே எங்களை அழைத்திருக்கிறார். எங்களுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்துவ வாழ்க்கையை காண்பிக்கும்படியாக தேவன் அழைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் இந்த காலை நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நேரத்திலே வேதாகமத்திலே இருந்து ஒரு நபருடைய வாழ்க்கையிலிருந்து இதை குறித்து ஒரு சில காரியங்களை நாங்கள் இந்த காலையிலேயே நாங்கள் பார்க்க போகிறோம். அவருடைய பெயர் தான் தானியேல். தானியேல் ஆறாவது புத்தகத்திலே ஒரு முக்கியமான காரியம் நடக்கிறது. எங்களுக்கு தெரியும், நான் சாராம்சமாக சொல்ல வேண்டுமானால் எங்களுக்கு தெரியும், தானியேல் ஒரு காரியத்தின் நிமித்தம் ஒரு சிங்க குகையிலே போடப்படுகிறார். ஏன், என்ன காரியம் என்று தேடி பார்த்தால் அவருடைய உண்மைத்துவமான வாழ்க்கை, அவருடைய உயர்வை பார்த்த சில பேர் அவருக்கு விரோதமான காரியங்களை சேகரிக்க வேண்டும் என்று, குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பார்த்தார்கள். தேவன் தானியேலோடு இருந்து தேவனுடைய ஒரு திட்டத்துக்காக தானியேலை அந்த இடத்துல அவர் பயன்படுத்துகிறார். எனவே இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தானியேலை குறித்து குற்றம் கண்டுபிடிக்க அவர்கள் பல காரியங்களை தேடுகிற நேரத்தில் வேதம் இப்படியாக அவரை பற்றி சொல்லுகிறது. நாங்கள் பார்ப்போம். தானியேல் ஆறாவது அதிகாரத்திலே நான் வாசிக்கிறேன் நான்காவது வார்த்தை. அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை.
அன்பானவர்களே, இது எங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஒரு முக்கியமான சவாலாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாங்கள் தேவனை பின்பற்றுகிற ஜனங்கள், எங்களுக்கு தெரியும் தேவனுடைய கற்பனைகள் கட்டளைகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அநேக இடங்களிலே நாங்கள் அநேகர் சொல்லுவோம், நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், இந்த மாதிரி ஆண்டவர் கீழ்ப்படிய வேண்டும், நிறைய காரியங்களை நாங்கள் செய்கிறோம். தேவனுக்கு பயந்து நாங்கள் வாழுகிற, தேவனுக்கு கீழ்ப்படுகிற எங்களுடைய வாழ்க்கையின் கிரியைகளை நாங்கள் காண்பிப்போம். ஆனால் அநேகமான இடங்களிலே நான் காண்கின்ற இடம், கண்டிருக்கிறதான காரியம், இந்த உண்மைத்துவம் என்ற காரியத்தில் மட்டும் நாங்கள் அநேகர் தவற விடுகிற காரியங்கள் காணப்படுகிறது. சில நேரங்களில் வாயிலே கூட நாங்கள் உண்மை இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிற சந்தர்ப்பங்களை நாங்கள் காண்கிறோம். எனவே இந்த நாளிலே நாங்கள் முயற்சிப்போம். கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம் அவர் சொல்லியிருக்கிறார், பொய் சொல்லாதிருப்பாயாக என்று கூட சொல்லியிருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வார்த்தையிலும் உண்மைத்துவத்தை தேவன் விரும்புகிறார். காரணம், அவர் உண்மை உள்ளவராய் இருப்பதினாலே எங்களை அவர் அழைக்கிறார் அப்படியான ஒரு அழைப்புக்கு. எனவே தேவன் விரும்புகிறார் எங்களுடைய வாழ்க்கையிலே இதை கடைபிடிக்கும்படியாக. ரெண்டு விதமான காரியத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுடன் கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே ரெண்டு விதமான உண்மைத்துவமான வாழ்க்கை காணப்பட வேண்டும். அதை இரண்டாக பிரித்தால், முதலாவது தேவனுக்கு உண்மையாக வாழுகிற காரியம், இரண்டாவதாகத்தான் மனிதனுக்கு உண்மையாக வாழுகிற காரியம் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எனவே நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழுகிறோம் இந்த பூமியிலே. ஆனால் நாங்கள் ரட்சிப்பின் பின்பதாக தேவ உறவுக்குள் வந்த நாங்கள் தேவனுக்கு உண்மையாக தேவ ராஜ்யத்துக்குள் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டுள்ளதோடு, எங்களை சுற்றி ஒரு சமூகத்துக்கு நாங்கள் பொறுப்பாளிகளாக இருப்பதோடு, அந்த சமூகத்திலே நாங்கள் இந்த குணாம்சத்தை வெளிப்படுத்தி அதிலும் மனிதனுக்கும் தேவனுக்கும் உண்மையாக வாழ நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். எனவே சில இடங்களில் நாங்கள் பார்த்தோமானால், நாங்கள் காலையிலே எங்களுடைய வேலை ஸ்தலங்களுக்கு செல்ல நாங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கலாம். சில இடங்களில் இப்படியான சவால்கள் அநேகருக்கு வந்திருக்கிறது. கணக்கு பார்க்கிற நேரத்திலே, இல்லாவிட்டால் பொருட்களை கணக்கெடுக்கிற நேரத்திலே சிலர் கூட எங்களுக்கு சொல்லலாம், யாரும் பார்க்கவில்லை, பிரச்சனை இல்லை, கூட்டி போடுங்க, அதை கணக்கை மாற்றுங்க, நான் பார்த்து கொள்ளுகிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்படியான மனிதர்களிடத்தில் உங்களுக்கு சவால்கள் வரக்கூடும். அந்த இடத்திலே நாங்கள் எப்படி செயல்பட போகிறோம்? நான் மனிதனை பிரியப்படுத்த போகிறேனா? நான் தேவனுக்கு உண்மையாக நான் வாழப்போகிறேனா? கர்த்தர் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் எவ்விடத்திலும் உலாவிக் கொண்டு இருக்கிறது என்ன, ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார், அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே நாங்கள் சில நேரங்களில் நாங்கள் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், நாங்கள் பாடசாலைக்கு செல்லுகிறோம் என்று வேறு காரியங்களில் ஈடுபடுகிறோமா? இல்லாவிட்டால் நாங்கள் எங்கோ ஒரு இடத்திற்கு போய் வந்து சில நேரம் வீட்டிலே தானே அம்மா இருப்பார்கள், அப்பா வீட்டில் இருக்கலாம், இல்லை அப்பா காணவில்லை, என்னை யாருமே பார்க்கவில்லை, நான் இப்படியாக தவறு செய்யவில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோமா? கணவன் மனைவிக்கு உண்மைத்துவமா? மனைவி கணவனுக்கு உண்மைத்துவமா? பிள்ளைகள் பெற்றாருக்கு உண்மைத்துவமா? பெற்றார் பிள்ளைகளுக்கு உண்மைத்துவமாய் இருக்கிறோமா? அடுத்தது அலுவலகத்திலே நான் முதலில் சொன்னது போல எங்களுடைய காரியங்களை நேரத்திலிருந்து கணக்கு பணம் கையாளுகிற விதத்திலிருந்து எங்களுடைய வேலை எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்து முடிப்பதிலிருந்து நாங்கள் உண்மைத்துவமாய் இருக்கிறோமா? சில நேரங்களில் எங்களுடைய அதிகாரிகள் எங்களுக்கு அலுவலகத்தில் எங்களுடைய அதிகாரிகள் எங்கள் கண்முன் இல்லை, ஆனால் நாங்கள் மற்றவர்களோடு கூட எங்களுடைய கலந்துரையாடலிலே நாங்கள் அவர்களுக்கு உண்மையாக இருக்கிறோமா? எங்களுடைய பேச்சிலே நாங்கள் உண்மைத்துவமாக இருக்கிறோமா? அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் உண்மைத்துவமாக இருக்கிறோமா? பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை எங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்திலே தேவன் உங்களுக்கு கொடுக்க இருக்கிற வார்த்தையாக இருக்கிறது, உன்னை நேசிப்பது போல நீ பிறனை நேசி. அவர் சொல்லுகிறார், அந்த வார்த்தை சொல்லுகிறது, மனிதன் எனக்கு எதை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதையே நான் அவர்களுக்கு செய்ய வேண்டும். எனவே இன்னொருவர் எனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற நாங்கள் நாங்கள் அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இன்னொருவர் என்னை உண்மையாக நேசிக்க பேச வேண்டும் என்பதை விரும்புகிற நாங்கள் நாங்கள் அவர்களுக்கு உண்மையாக நடக்க வேண்டும். எங்களிடத்திலே கணக்கு வேலை பார்க்கிற ஒருவர் எனக்கு உண்மையாக அந்த காரியங்களே உண்மைத்துவமாக இருக்க வேண்டும் என எதிர்பார்த்தோமானால் நாங்களும் எங்களுடைய அலுவலகமாக இருக்கலாம், எங்களுடைய காரியமாக இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் நாங்கள் உண்மைத்துவமாக இருக்க வேண்டும். என்னுடைய மனைவி எனக்கு உண்மையாக இருக்க வேண்டும், கணவன் உண்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற நான் நான் மனைவிக்கு கணவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். என் பிள்ளை எனக்கு உண்மைத்துவமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற நான் நான் பிள்ளைக்கு உண்மைத்துவம் உள்ள ஒரு பெற்றோனாய் நான் இருக்க வேண்டும். எனவே என்னுடைய பிள்ளையாக இருந்தால் நான் பாடசாலை இருக்கலாம், வீடுகளாய் எல்லா இடத்திலும் பிள்ளையும் உண்மைத்துவமாய் இருக்க வேண்டும். எனவே சில நேரங்களில் நாங்கள் உலகத்திலே வாழ்வது நிமித்தம், உணர்ச்சிகளோடு நாங்கள் கலந்திருப்பது நிமித்தம் கலாச்சாரம் மாறலாம், ட்ரெண்டுன்னு சொல்லுவார்கள், அது மாறலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் உலகத்தை சார்ந்து வாழ அழைக்கப்படவில்லை, தேவ வார்த்தையை சார்ந்து அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காலை நேரத்தில் நீங்கள் அதை கற்றுக்கொள்ள தான் இந்த இடத்துல நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனை பிரியப்படுத்துவது எப்படி? எனவே தானியேல் இடத்திலே ஆண்டவர் அதை கண்டார். தானியேல் அந்த உண்மைத்துவ வாழ்க்கை நிமித்தம் தேவ நாமம் அந்த இடத்திலே மகிமைப்பட அவனுடைய வாழ்க்கை சாட்சியாக இருந்தது. எனவே என்ன எங்களோட காரியங்கள், சில நேரத்தில் நாங்கள் சுயத்தை நாடுவதினாலே, எங்கள் சுயத்துக்கு சரியானதை செய்ய நாங்கள் ஆசை இச்சைப்படுவதினாலே மற்றவர்களுக்கு உண்மைத்துவம் இல்லாத ஒரு நிலைமை வாழ்க்கை வாழ முற்படுகிறோம், மற்றவர்களை நேசிக்காதிருப்பதினாலே. அதே போலத்தான் தேவ பயமற்ற வாழ்க்கை இருப்பதினாலே நாங்கள் உண்மைத்துவமற்ற ஒரு வாழ்க்கையை முயலுகிறோம். இதை நாங்கள் தவிர்ப்பது எப்படி?
நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பதாக, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் டிரான்ஸ்பேரன்சி லைஃப் என்று சொல்வார்கள். அதாவது நாங்கள் வெளியரங்கமான ஒரு வாழ்க்கை வாழுவதின் மூலம் நாங்கள் உண்மைத்துவத்தை காத்து கொள்ள முடியும். வெளிப்படையான, மற்றவர்களுக்கு எந்த ஒளிவு மறையும் இல்லாமல், தனிப்பட்ட காரியங்களை நான் குறிப்பிடவில்லை, எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் உண்மைத்துவத்தை சார்ந்து வருகிற இடத்திலே வெளிப்படையாக வாழுவது அது மிகவும் நல்ல ஒரு பயிற்சியை நமக்கு கொடுக்கும். அதே போல தான் கணக்கு ஒப்புவித்தல் உள்ள வாழ்க்கையை வாழுகிற நேரத்திலே அதுவும் எங்களுடைய வாழ்க்கையே உகந்ததாக இருக்கல. அதை எல்லாவற்றையும் தாண்டி நான் என்னை நேசிப்பது போல மற்றவர்களை நேசிக்கிற நேரத்திலே நான் மற்றவர்களுக்கு உண்மைத்துவமாய் வாழ அழைக்கப்படுகிறேன். எனவே நான் தேவனுக்கு உண்மையாய் வாழ வேண்டும். இந்த பூமியிலே நான் உண்மைத்துவமாய் வாழுகிற நேரத்திலே தேவனுக்கும் நான் உண்மைத்துவமாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.